நல்லா சூப்பராக ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கிராமத்து முறையில் நான் வந்து புளி கொஞ்சமாக எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து குழ இந்த மிளகாய் பொடி வந்து நான் ஒன்லி வீட்டில் அரைச்சது. என்னென்னா இது வெறும் மிளகாவும் மல்லியும் சேர்த்து மட்டும் அரைச்ச தூள் இது. இது ஒன் மீன் குழம்பு, கறி குழம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது மட்டும்தான் இந்த மிளகாய் பொடி. இதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மூணு மூன்றரை ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்து கொஞ்சமாக கல் உப்பு கலந்துக்குங்க. கல் உப்பு கலந்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டுட்டு கையால் நல்லா கரைச்சி வச்சுக்கிங்க. மீன் குழம்புக்கு இது கையால் கரைச்சி வச்சா தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோக்கு சேர்த்து கையால் நல்லா கரைச்சி வச்சுக்கிங்க. இப்போ இது பாரம்பரிய முறையில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த மாதிரி தான் அந்த மீன் குழம்பு வைக்கிறேன். எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு வடகம் தாளித்த க கரு வடகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வடகம் அந்த வடகம் நான் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வடகம் வந்து கருவை விட்டுறக்கூடாது, கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இது ஒரு டேஸ்ட்டுக்கு தான் எப்பயுமே மீன் குழம்புக்கு கொஞ்சமாக சோம்பு தூள் நுணுக்கி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா ஒரு கலர் கலரி விடுங்க. அந்த வடகம்லாம் நல்லா வடகம் வாசனை எப்படி வருது பாருங்கள், செம்மையாக அடிக்குது வாசனை. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சமாக சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி வ வதங்கினா போதும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் இந்த மீன் குழம்புக்கு எங்கள் பாட்டி இப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்து வந்து நான் கொஞ்சம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குங்க. இதை நல்லா வதக்கிக்கிங்க. வடகம் போட்ட வாசனை சூப்பராக வருது. இந்த மாதிரி வடகம் போட்டு செய்யும்போது குழம்பு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி. சாம்பார், கீரை இதுக்கெல்லாம் நாங்கள் இந்த வடகம் போட்டு தாளிப்போம், குழம்பு நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மீன் குழம்பு செய்யும்போது இந்த வடகம் போட்டு செஞ்சு பாருங்கள். இது நல்லா இப்போ வெங்க தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இந்த குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். நல்ல ஒரு சுண்ட கொதின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா அந்த குழம்பு கொதிக்கணும். கொதிக்கட்டும்.
இப்போ குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதி ஒரு மாதிரி கொதிச்சு வந்துச்சு பார்த்திங்களா ஓரத்துலலாம். இந்த சைஸில் நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு நாலு பீஸ் மாங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒட்டு மாங்காய், இதை இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். இது இப்போ சேர்த்து நல்லா குழம்பு கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். மாங்காய் போட்டு நல்லா கொதிச்சிச்சு. நான் வந்து கொடுவா மீன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நிறைய நல்லா நிறைய ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது குழம்பு. சும்மா ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிக்க வரட்டும். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிக்கட்டும். எல்லாத்தையும் நல்லா மீனெல்லாம் உள்ளே நல்லா அமுக்கி விட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த பாருங்கள், அந்த மாங்காய் கூட அப்படியே நல்லா கலைஞ்சி, அதாவது வந்து ஒரு மாதிரி இதாகாமல் சூப்பராக இருக்குது. மீன்லாம் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி அடவம் போட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி முறையில் ஒரு தடவை மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு என் கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மீண்டும் ஒரு சே வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.